தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில், அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து 5ஆம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வக்கர காலம்னு பேர். இந்த வக்கர காலத்தில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த 2024வது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போகிறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரி, அக்டோபர் 10ஆம் தேதி விடியற்காலை 12:30 மணி வாக்கில், 12:30லேருந்து 1 மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலே நடக்கிறது. ரிஷபராசிலே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி 3ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி 3ஆம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி 4 மாதங்கள் இல்லை 5 மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி 5 மாசத்துக்கு தான். ஆனால் முதல் 6 மாதங்கள் 7 மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், இரண்டு வக்கர கிரகம் இரண்டு விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி. அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துல குரு வக்கரகதி அடைகிறாரு, சப்தமஸ்தானத்துல சனி வக்கரகதியில் இருக்காரு. இந்த சப்தமஸ்தானத்துல இருக்கிற சனி நவம்பர் 14ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைவதன் மூலமாக உங்களுக்கு நண்பர்கள் மட்டத்தில் இருந்த அவச்சொல் விலகும், எதிரிகளாக செயல்படுபவர்களின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அவர்களிடமிருந்து விலகி இருக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்கள் வார்த்தைகளால் ஏற்பட்ட பிரிவை விளக்கக்கூடிய வகையில குரு செயல்படுவார். பாக்கியஸ்தானத்துக்கு போனா என்ன பலனை கொடுப்பாரோ, 9ஆம் இடத்துக்கு போனா என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை இப்ப குரு கொடுக்கறதுனால குடும்ப சந்தோஷம், ஆரோக்கிய முன்னேற்றம், பணபலத்தில் அதிகரிப்பு, குழந்தைகள் வளர்ச்சி, வியாபாரத்தில் முன்னேற்றம், இப்படி ஏகப்பட்ட நற்பலன்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து விஷயத்துல, உங்களுடைய முன்னோர்களின் சொத்து விஷயத்துல வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். நான் பார்த்து வளர்ந்த பையன் நல்லா வளர்ந்துட்டாம்பா, இன்னைக்கு பேர் உலகம் போற்ற அளவுக்கு இருக்காம்பார் அப்படின்னு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அந்த குரு வக்கரகதி அடையிறதுங்கிறது வந்து தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, ஒர்க் விஷயமா நார்த் இந்தியாவுக்கு போயிருப்பாங்க, இல்லாட்டி பர்மாவுக்கு போயிருப்பாங்க, இல்லாட்டி சிங்கப்பூரில் போய் வேலை பண்ணியிருப்பாங்க. இப்பொழுது அந்த குரு வக்கரகதியின் காரணத்தினால் குடும்பத்தை விட்டு போனவர்கள் மீண்டும் குடும்பத்தை தேடி வந்து குடும்பத்தோடு அன்பு பாராட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், சிம்ம ராசியில் பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளின் படிப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்ஃபேக்ட் உங்களுடைய படிப்பினால உங்க குடும்பத்துக்கு பெருமையை தேடித்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவீர்கள். அதே சமயம் ஐந்தாம் வீட்டு அதிபதி வக்கரகதியில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடன் சிறு மோதல் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நவம்பர் 14க்கு மேல. ஏன்னா நவம்பர் 14க்கு மேலே நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. நல்ல விஷயம்தான் நடக்கும், உங்களுக்கு அது நல்லதாக நடக்கும், ஆனால் அவங்களுக்கு அது கெடுதலாக இருக்கும். அதனால கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க, நெய்பர்ஸ், இவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் நிதானமாக பழகுங்க. ரொம்ப அந்யோன்யம் பாராட்டாதீர்கள், ரொம்ப விலகி இருக்காதீங்க. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அப்படின்ட்டு சொன்னது போல நீங்கள் விலகியும் இருக்கக்கூடாது, ஒட்டு உறவாடவும் கூடாது. அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருங்க. அஃபீஷியல் சைடில் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரொம்ப நீங்கள் உரிமை கொண்டாடி பேசினீங்கன்னா உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை அல்லது உங்களை பற்றின இல்லாத பொல்லாத விஷயத்தை மேலதிகாரிகளிடம் போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், வேலை இல்லாமல் தவிக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி. உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தார்னா இந்த குரு வக்ர பெயர்ச்சி அமோகமான ராஜயோகத்தை தரும். உங்க ஜாதகத்துல குரு நேர்கதியில இருந்தார்னா இந்த வக்கர காலம் வந்து கொஞ்சம் சுமாரான பலனை கொடுக்கும். வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படாது. அப்படியே ஸ்டேட்டஸ் கோ, அப்படியே என்ன மெயின்டைன் பண்றீங்களோ அதுவே மெயின்டைன் பண்ணலாம். இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வாங்குறதுக்கு அதை பணம் கொடுத்து வாங்குவீங்க, வித்த சொத்தை பணம் கொடுத்து வாங்குவீங்க. மொத்தத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். தினமும் சிவனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வாருங்கள். ஒண்ணுமே பண்ண வேண்டாங்க. சிவனை ப்ளீஸ் பண்றதுக்கு ஒரே ஒரு வழிதான். சிம்பிளாக கொண்டு போயிட்டு 1 லிட்டர் பால் வாங்கிக்கோங்க, இல்லை 1 லிட்டர் பன்னீர் வாங்கிக்கோங்க, இல்லை 1 லிட்டர் தேன், இது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போயிட்டு ஒரு 100 கிராம் வில்வ தழைகள், வில்வ இலைகள் அதை கொண்டு போயிட்டு அவருக்கு நான் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க.
அந்த மனுஷன் சந்தோஷமாக உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா சிவபெருமான்கிட்ட வாங்குறது ஈஸி, ஆனால் நேர்மையாக வாங்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பு இப்போ வரக்கூடிய வகையில் இருக்குது. முடிந்ததை செய்யுங்கள், சிவனின் அருளை போற்றுங்கள், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான வாழ்க்கை அமைந்து நிரந்தர உத்தியோகம் கிடைக்கும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த குரு வக்ர காலம், அதாவது அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.